Sir.
Sir, ஒரு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஆரம்பிச்சிருவோம் சார்.
ஜெய் ஸ்ரீராம்.
Jai Sriram.
அடவே அடவே சார், பேரு மட்டும் பாலாஜி வர குரல் வேற மாதிரி இருக்குன்னு கவலைப்படாதீங்க. எனக்கு கையில கோல்டு, தொண்டையில கிச் கிச்.
போல்டான பாலாஜிக்கு கோல்டா?
ஆமா சார், கோல்டு சார், கோல்டு இல்ல cold sir. Thank you sir. So Saranya, நீங்க தொடர்ந்து பேசுங்க சார் கூட.
எஸ் பாலாஜி,
ஸோ அயோத்தியில் நடக்க போற குடமுழுக்கு விழா பத்தி, இருபத்தி ரெண்டாவது நடக்க போற அதை பத்தி பல விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. ராமர் கோயிலை பத்தி நானும் கேட்க ஆவலா காத்துட்டு இருக்கேன், நேயர்கள் கூட சேர்ந்து. Thank you so much. So Saranya, நீங்க தொடரலாம்.
நன்றி பாலாஜி, நன்றி. Thank you very much Balaji sir. இப்போ பாத்தீங்கன்னாக்கா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வந்து அயோத்தியில் குடமுழுக்கு பெருவிழா அப்படின்னு சொல்லணும் சார். மிகவும் பிரம்மாண்டமான உச்சகட்ட பிரம்மாண்ட ஒரு அம்சமாக ராமர் கோவில் அயோத்தியில ராம ஜென்ம பூமியில ராமர் அவதரித்த திருத்தலத்துல பாத்தீங்கன்னாக்க அற்புதமான கோயில் எழுந்தருளி இருக்கு. சோ அதனுடைய குடமுழுக்கு பெருவிழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க போகுது சார். ஃபர்ஸ்ட் நான் எதுக்காக உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க சார், அதாவது ஆஹ் பொதுவா சொல்வாங்க, நீங்க வந்து ஒரு motivational speaker, வாழ்வியல் உளவியல் ரீதியான எக்கச்சக்கமான விஷயங்கள் பகிர்ந்துப்பீங்க, வாஸ்துல த சாம்ராட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்வாங்க சார். இதுல குறிப்பாக நீங்க வந்து ஆலயங்கள் குறித்த பல வருட ரிசர்ச், அதாவது பதினைந்து இருபது வருடங்கள் நீங்க வந்து கோவில்கள் குறித்த ரிசர்ச் பண்ணிருக்கீங்க. அதுல வந்து எங்களுக்கு தெரிஞ்ச கோவில் தான், ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய தெரியாத சூட்சம ரகசியத்தை எங்களுக்காகவே சொல்வீங்க. இது எல்லாத்துலயும் நீங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான எக்ஸ்பர்ட்னு எங்க எல்லாருக்கும் தெரியும் சார். ஆனா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஆர் எஸ் எஸ் உடைய அங்கமான மிகவும் முக்கிய அங்கமான வி ஹெச் பி உடைய மாநில தலைவர் நீங்க சார். அதே மாதிரி பல ஆலயங்களுக்கு உயிர் ஊட்டி வரும் அற்புதமான மா மனிதர், அதுவும் அயோத்தியில ராமர் கோவில் உருவாக மிகவும் முக்கியமான காரணியாக திகழ்ந்தவர் சார். இதுல இன்னொரு ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னாக்க, சுமார் நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரு அற்புதமான உன்னத நபர் ராமர் கோயில் எழுப்புவதற்காக கற்கள் திரட்டி வந்து மக்களோட மனதில் ராம உருவேற்றி அற்புதமான பணி செய்து கொண்டிருப்பவர். ராமரை காட்டிலும் அவர் பிறந்த அந்த அயோத்தியில அவரை பற்றிய அற்புதமான நிறைய விஷயங்கள், அயோத்தி பற்றிய சிறப்புகள் அதிகம் தெரிந்தவர் அப்படின்னு சொல்லப்படுபவர். இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் இவர் தான் ராமரின் மறு அவதாரம் அப்படின்னு அனைவராலும் அன்பாக அழைக்கப்படும் உயர் திரு திரு சம்பத் ராய் அவர்கள் வந்து உங்களை பார்க்க, உங்க கூட பேச, உங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண, உங்க வீட்டுக்கு வந்து உணவு உட்கொண்டார் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம் சார். அந்த அளவிற்கு உங்களுடைய திருப்பணிகள் வந்து மிக பிரம்மாண்டமான உச்சக்கட்ட அளவுல இருக்கு அப்படின்னே சொல்லணும் சார். அதாவது ஸ்ரீராமரே நாங்க வரத்துக்கு முன்னாடி உங்களை வந்து பாக்குறேன்ப்பா அப்படின்னு உங்களை வந்து பார்த்ததாதான் சார் நாங்கெல்லாம் ஃபீல் பண்றோம். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான பணிகள் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அதிலும் இன்னொரு சிறப்பம்சம் முத்தாய்ப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த cherry on top of ice cream அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ராமருடைய அற்புதமான குடமுழுக்கு பெருவிழாக்கு இன்வைட் பண்ணப்பட்டவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அதுல மிகவும் பிரதானமான முக்கியமான விவிவிஐபி ஸ்டேட்டஸ்ல உங்களை இன்வைட் பண்ணிருக்காங்க சார். உங்க கூட பேசுறதே, உங்க கூட சேர்ந்து உங்க குரலை கேட்கறதே எங்க எல்லாருக்கும் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லணும் சார். நான் பயங்கர எக்ஸைட்டடா இருக்கேன் சார். நீங்க சொல்லுங்க சார்.
சரிண்ணே, நான் ப- பேசுறதுக்கு முன்னாடி, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு அஹ், ம- மூல மந்திரம், அந்த மகா மந்திரம் ராம ஸ்ரீராம ஸ்ரீராம ஜெயராம உங்கள் வா வாயால் கேட்டதுக்கப்புறம் நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நான் பேசுகிறேன்.
Yes sir.
ஆண்டாள் சார், ஒரே ஒரு விஷயம் சார்.
ஆ
சரண்யா சார், உங்க மைக் கொஞ்சம் தள்ளி இருக்கு சார்.
ஆ
கொஞ்சம் போனை கொஞ்சம் கிட்ட வச்சு பேசுங்க சார். உங்க ஆடியோ கொஞ்சம் லோவா இருக்கு சார்.
ஓகே, இப்போ கேட்குதா சார்?
ஆ பேசுங்க சார். வணக்கம் சொல்லுங்க சார்.
வணக்கம்.
ஆ சரி சார், பாத்து கொஞ்சம் ஆடியோ தள்ளி இருந்தது, இப்போ ஓகே சார், பாத்துக்கோங்க sir. Thank you.
Okay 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 okay.
நான் கேட்குறேன் சார். நன்றி Sir, thank you sir.
நன்றி பாலாஜி, நன்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானனே. ஓம் ராமநாம வரானன ஓம் நமஹிதி.
சரண்யா வணக்கம்.
Sir.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. சரண்யா, அதாவது வந்து ராமர் பற்றி நீங்கள் பேசணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, என்னை ஏற்கனவே கூப்பிட்டு. ஆக்சுவலாக ராமரை பற்றி பேசணும்னா எனக்கு வந்து ஒரு நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து பேசுகிற அளவுக்கு என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது சரண்யா. அதாவது பிரித்து பேசலாம்.
அப்பா.
அதாவது அயோத்தி கோயிலை பற்றி பேசலாம், ராமர் கோயிலோட கட்டுமானத்தை பற்றி பேசலாம், இதற்காக மக்களுடைய மக்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் என்றது விஷயத்தை பேசலாம், தமிழ்நாடுக்கும் ராமருக்கும் என்ன தொடர்பு, ராமர்ன்றது வந்து ஏதோ வடநாட்டு கோயில் தானே, நமக்கு தமிழ் கடவுள் முருகர் தானன்றது வந்துலாம் நிறைய பேர் தெரியாமல் பேசிட்டு இருப்பாங்க.
Yes yes
இங்கே தமிழ்நாட்டில் ராமரோட சம்மந்தப்பட்ட ஊர்கள் நூற்றுக்கணக்கான ஊர்கள் உண்டு,
yes sir. Yes sir.
நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் உண்டு. இன்னைக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது மாவட்டங்கள், அறுநூத்தி ஐம்பது டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் இந்தியாவிலே அனானப்பட்ட யூபியில் கூட கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ராம் நாடுன்னு இருக்கு. ராமருக்கான நாடு அப்படின்னா ராமநாடு, ராமநாதபுரம் நம்ம சொல்லணும் இல்லையா, அது ராம் நாடு அப்படின்னா ராமருக்கான நாடு அது.
Yes
ஸோ நிறைய சிறப்புகள்லாம் இருக்கு சரண்யா.
yes sir.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் வந்து டீட்டெயில்டாக போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன ரெண்டு விஷயங்கள் சரண்யா.
Yes
விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்ற அமைப்பு வந்து ஆர்எஸ்எஸ் உடைய முதன்மையான அமைப்பு. ஆர்எஸ்எஸ்க்கு மே நாற்பதுக்கும் மேற்பட்ட துணை அமைப்புகள் உண்டு. ஆர்எஸ்எஸ்ன்றது பேரண்ட் பாடி, அது கீழே கோவில், கோயில் சார்ந்த விஷயங்கள், ஒரு அதுக்கான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா மடம், மடம் சார்ந்த விஷயத்துக்கான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா விஹெச்பி, விஸ்வ இந்து பரிஷத்.
yes yes
அதாவது எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான அமைப்பு வந்து Vivekananda education society, Vivekananda schools. அரசியல் இயக்கம்னா பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய மசூர் சங்கன்றது தொழிலாளருக்கானது. இது போல நாற்பதுக்கும் மேற்பட்ட பரிவார அமைப்புகளை வச்சு தான் இந்தியா உலகம் முழுவதுமாக இந்து மதத்தை கட்டி காப்பாற்றுற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து மாறுபட்ட கருத்து உண்டு. ஆர்எஸ்எஸ்னால இஸ்லாமியருக்கு எதிரானவர்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள்லாம் ஒரு பேச்சு உண்டு. அவர்கள் எதிரானவர்கள் எதுக்குன்னா கன்வர்ஷனுக்கு எதிரானவர்கள். உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்து வழிபட வழிபடுன்ற ஒரு விஷயம்தான் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை ஒழிய அது தேவாலயத்தை வந்து நொறுக்கணும், மசூதியை உடைக்கணுன்றதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் கிடையாது.
அற்புதம்.
ஸோ இது முதல்ல நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
Yes
அந்த வகையில் விஹெச்பியில் வந்து எனக்கு மாநில தலைவர்ன்ற ஒரு பொறுப்பை கொடுத்த போது எனக்கு தெரியாது இது வந்து ரொம்ப the powerful person Chinmaya mission உடைய ஃபவுண்டர் வந்து அவருடைய திருக்கரங்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அது.
yes
முதல் முதலாக அதுக்கு தலைவராக இருந்தது கிருபானந்த வாரியார்.
yes sir.
விஹெச்பியோட தமிழ்நாடு தலைவர், முதல் தலைவர் கிருபானந்த வாரியார். ஸோ அந்த வகையில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி தான் சார் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டப்போ. ஆனால் நான் அந்த அளவுக்கு சீரியஸாலாம் கிடையாது.
Sir
நான் வந்து நல்ல விஷயங்கள் சொல்லணும், நல்ல விஷயங்கள் பண்ணுன்றது தான். ஸோ அந்த வகையில் நீங்கள் சொன்ன முதல் விஷயம் விஹெச்பி தான் வந்து இந்த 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 போராட்டத்தை முன்னெடுத்து சென்று வெற்றி என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொடுத்தது விஹெச்பி தான்.
yes
நம்பர் ரெண்டு, நீங்கள் வந்து Sampath Rai அப்படின்னு ஒருத்தரை பற்றி சொல்கிறீங்க.
yes sir.
சம்பத் ராய் வந்து விஹெச்பியோட துணைத் தலைவர்.
Yes
அவர் பார்த்தீங்கன்னா அவங்க பொதுவாக ஆர்எஸ்எஸ்ல பிரச்சாரக்கு யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. நாற்பத்தைந்து வருடங்களாக இந்த அயோத்தின்ற ஒரு விஷயத்தை தவிர அவர் எங்கேயும் அவர் போனதில்லை.
okay.
அயோத்தி எங்கேயாவது போனான்னா அயோத்திக்காக போயிருப்பார். அயோத்தியில் யாருமே கோயில் கட்ட முடியாதுன்ற சூழ்நிலை கூட, சூழ்நிலை நிலவிய போது கூட நீங்கள்லாம் செங்கல் எடுத்துருவாங்க, நீங்கள்லாம் வந்து க கற்கள் சப்ளை பண்ணுங்க, நிச்சயமாக கோயில் வரும்னு தீர்க்கமாக நம்பின ஒரு மனிதர் அப்படின்னு யார் யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து சம்பத் ராய்ஜி அவர்கள் தான். ஸோ அந்த வகையில் அவர் வந்து ராமருக்கே தெரியாது அங்கே அயோத்தியில் ராமருக்கு எவ்வளோ இடம் இருக்குன்னு சொல்லிட்டு, அது தெரிஞ்ச ஒரே ஆள் சம்பத் ராய்ஜி தான் சொல்லிட்டு எங்கள் விஎஸ்பியில் சொல்லுவாங்க.
Yes
அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு மனிதர், ரொம்ப அற்புதமான மனிதர் அவர்.
yes
நான் எல்லா விவிஐபி செலிபிரிட்டிஸ்லாம் வந்து அவருக்காக தவம் இருந்து அவர் வரா மாட்டாரா கால் படாதான்ற இடத்துல அவர் என்னுடைய வீட்டுக்கு வந்தது, எங்கள் வீட்டில் வந்து உணவு அருந்தியது அப்படின்றது வந்து எனக்கு அது ஆண்டாள் போட்ட பிச்சை.
yes sir.
ஏன்னா ஆண்டாள் அவருடைய பாசுரத்தில் மனதிற்கினியான்னு சொல்றது வந்து ராமனை மட்டும்தான்.
Yes sir.
அவ வந்து பெருமாளை சொல்லல, அழகரை சொல்லலை, நரசிம்மனை சொல்லலை, வடபத்திர சாயை சொல்லலை, ரங்கநாதனை சொல்லலை. மனதிற்கினியான் அப்படின்னு ஒரு ஒரு பாசுரத்தை சொல்றக்கூடியது சாட்சாத் ராமச்சந்திர மூர்த்தி தான் சேரும். அந்த வகையில் எனக்கு ஆண்டாள் வந்து எனக்கு போட்ட பிச்சை. ஆண்டாள் என்னை அடுத்த கட்டம் கொண்டு போகணும்னு நினைச்சது வந்து அவ கோயிலுக்கு இல்லாமல் நீ அயோத்திக்கும் போகணும் அப்படின்னு நினைச்சது வந்து ஆண்டாள் தான். இதில் வந்து ரொம்ப முக்கியமானது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நூறு பேர் அழைக்கப்பட்டிருக்காங்க சரண்யா. அது யாருன்னா இப்போ எக்ஸாம்பிள் ரஜினிகாந்த் எல்லாருக்குமே தெரியும், இளையராஜா எல்லாருக்குமே தெரியும், கிரிக்கெட் வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர், அது போல் வந்து வெளி வெளி மாநிலங்களில் நம்ம மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலதிபர்கள் டிவிஎஸோட chairman, தினத்தந்தியுடைய சேர்மன், ஹிந்து பத்திரிகையுடைய மாலினி பார்த்தசாரதி, இது போல ஜாம்பவான்கள் தான் அந்த இடத்துக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க.
Yes sir. Yes sir. Yes
அவங்களாம் உதவி இருக்கிறதுனால அந்த இடத்துல எங்களுடைய இயக்கம் ஒரு ஒரு ரெண்டு பேரை கூப்பிடணும் இயக்கம் சார்ந்து விஹெச்பி சார்ந்து அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் பேர் ஆண்டாள் சொக்கலிங்கம், அடுத்து வந்து எங்களுடைய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய திரு பி எம் நாகராஜ் ரெண்டு பேரை வந்து அவங்க டிக் பண்ணுறாங்கன்னா அதுதான் எனக்கு ஆண்டாள் போட்ட பிச்சை சரண்யா.
yes sir. Super
இப்போ நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தனாக இருந்தேன் தொண்ணூத்தாறு வரைக்கும், எழுபத்தொன்னுல பிறந்து.
super
ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ கடவுள் நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு எனக்கு வந்து என் பையனுக்கு கல்யாணம் ஆகும், ஆனால் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஒரு வரமுறையை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். முதல்ல பெண் குழந்தை பிறந்த போது பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு பேர் வச்சேன்.
okay
ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை டெய்லி அவன் கன்சீவ் ஆனது அந்த குழந்தை வயிற்றுல ஒய்ஃப் வயிற்றுல இருக்கும்போது டெய்லி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூட்டு போவேன். ஆதிவியாதி அரஸ்தி பக்தாஞ்சநேய சுவாமின்னு அந்த முப்பத்தி ரெண்டு அடி சிலையை வந்து அவன் வயிற்றுல இருந்தே வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தான்.
super
அவனுக்கு தெரிஞ்ச ஒரே மூல மந்திரம் ஸ்ரீராம ஜெயராம ஸ்ரீராம ஜெயராம தான். அவன் க விஸ்வரூப தரிசனம் திடீர்னு கூட்டு போவான் காலைல அஞ்சு மணிக்கு. நான் சொல்லி ஐந்து மணிக்கு காலைல விஸ்வரூப தரிசனம் பார்த்தவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் அந்த டைம்ல உண்டு. ஜெயா டிவி பார்த்தவங்களுக்கு தெரியும். அவனுக்கு பேர் ஸ்ரீராம்னு வைக்கிற சரண்யா.
yes
அவனோட பேர் வந்து அகில் Shanmuga Sriram.
yes sir
ஏன் இதை சொல்றேன்னா, ஏதோ வந்து இன்னைக்கு அயோத்தி ராமர் கோயில் இன்னைக்கு விஹெச்பினால நான் சொல்ல, அவன் ரெண்டாயிரத்தி நாலுல பிறந்துட்டான் இல்லையா. அவனுக்கு வந்து பொதுவாக எங்கள் கமெண்ட்ல பேர் ஸ்ரீராம்லாம் வைக்க முடியாது.
yes yes
பொதுவாக பிராமின் பேர் ஸ்ரீராம்ன்றது தான் வந்து நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சது. திருநெல்வேலி வட்டாரத்தில் இந்த பேர் கிடையாது. இல்லை என்ன ஸ்ரீராம் பேர் வச்சிருக்கேன்னா, எனக்கு வந்து ராமர் பிடிக்கும், எனக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும், அவருக்கு ராமர் பிடிக்கும்.
yes sir
ஸோ அவருக்கு பிடிச்ச ஆஞ்சநேயருக்கு பிடிச்ச அந்த ஸ்ரீராம்ன்ற பேர் வந்து என் பையனுக்கு நான் வைக்கிறேன்றதான் நான் சொன்ன விஷயம். ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு பற்றி நம்ம ஃபுல்லாக பேசுறதுக்கு முன்னாடி லைஃப்பில் நீங்களும் வந்து ஏதோ நான் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டு நடக்காதீங்க.
yes
ஆனால் நீங்கள் உணரணும் அந்த ஃபீல். சொக்கலிங்கம் சொன்னார் கோயிலுக்கு போனார், அதெல்லாம் கிடையாது. ராமர் என்பது வந்து அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் ஒரு சத்திரிய வம்சத்துக்கு வந்து ஒரு ஒரு குலதெய்வம், ராமர் வந்து கடவுள் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஓரமாக வைத்துருங்க.
yes
அவர் அதெல்லாம் வந்து ஒரு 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 மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்தி போல இருக்கணும் அப்படின்றதான் வந்து ராமருடைய வாழ்க்கை, அவர் வாழ்ந்து வாழ்ந்து சென்ற ஒரு மனிதனாக வாழ்ந்து சென்ற வாழ்க்கையை நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியோடைய ஒரு ஒரு இன்ட்ரொடக்ஷனுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்.
yes sir
என் வாழ்க்கையில் அந்த ராமர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உணர்ந்திருக்கின்றேன்.
yes
ராம அப்படின்னு சொன்னாலே நமச்சிவாயத்தில் ரெண்டாவது எழுத்தும், நாராயணில் ரெண்டாவது எழுத்தும் ரா மா, நாராயணில் ரெண்டாவது எழுத்து ரா, நமச்சிவாயத்தில் ரெண்டாவது எழுத்து மா, ராவும் மாவும் சேர்ந்துதான் ராம. அப்போ நீங்கள் Raman சொன்னாலே நம்ம சிவனையும் சொல்றீங்க, விஷ்ணுவையும் கூப்பிடுறீங்க.
super
அப்போ உலகத்தில் ரொம்ப பவர்ஃபுல் நேம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராமசாமி நான் சொல்வேன். ராமா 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 ராமானா உங்கள் வாழ்க்கையில் மாறாதது கூட எல்லாமே மாறிடும். அந்த ராம மந்திரத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஒரு இன்பில்ட் குவாலிட்டி உண்டு. நான் உணர்ந்திருக்கிறேன். நான் வந்து இன்ஃபேக்ட் வந்து என் லைஃப்பில் நான் வந்து பரிபூர்ணமாக சொல்கிறேன், உணர்ந்து சொல்கிறேன். ஏன்னா ஆண்டாள் வந்து அடுத்த கட்டம் கொண்டு போ, எனக்கு அந்த கட்டமே எனக்கு காமிச்சு கீழேருந்து மேலே கொண்டு கொண்டு வந்து அதை அடுத்த கட்டம் என்னை நகர்த்துறதுக்கு காரணம் அது ஆண்டாள் தான். அதை வந்து எதை நோக்கி நகர்த்தினான்னா அது ராமர் நோக்கி தான் நகர்த்தினான்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் அந்த அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு நடக்க போகின்றது. ஸோ நானும் உங்களை போல மி மிகுந்த ரொம்ப எமோஷ்னலாக இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என் லைஃப்பில் ஒரு என் பொண்ணு கல்யாணம் நடக்கிறத விட நடக்க போகுது, அதை விட ரொம்ப மகிழ்ச்சியாக செய்தியாக இதை நான் பார்க்குறேன். நிச்சயமாக இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம் Saranya.
Yes sir, yes sir, அற்புதம் சார், அற்புதம் அப்படின்னே சொல்லணும். அதாவது ஆஹ் பாத்தீங்கன்னாக்க ராமர் கோவில் குறித்த அற்புதமான விளக்கங்கள் உங்ககிட்ட நாங்க நிறைய கேட்கறதுக்காக ரொம்ப ஆவலா இருக்கோம் சார். இதுல இன்னொரு ஒரு முத்தாய்ப்பான விஷயம் என்ன அப்படின்னாக்க, நம்முடைய கவர்னர் அவர்கள், உயர் திரு கவர்னர் அவர்களை, மேதகு கவர்னர் அவர்களை பாத்தீங்கன்னாக்க நீங்க தான் வந்து விஹெச்பி சார்பாக உங்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து வந்து இன்வைட் பண்ணிருக்கீங்க. அந்த போட்டோஸ நான் பார்த்தேன் சார். அந்த தருணம் எப்படி இருந்தது சார்?
சரண்யா, அதாவது வந்து விஹெச்பியில் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை வந்து கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி நான் வந்து இன்னும் ஸ்டில் ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். நான் வேறு ஃபோன் activities எதுவும் பண்ணல.
Okay
நான் உண்டு, என்னோடய வேலை உண்டு. நான் மேக்ஸிமம் வந்து எல்லா எல்லா வந்து பேசினாலே ஏதாவது ஒரு நாலு இரிட்டேட்டிங் தகவல் வருது. அதனால் வந்து ஃபோன் ஆக்டிவிட்டிலாம் கம்மி பண்ணிட்டு வீட்டில் தான் இருக்கேன் சரண்யா. பட் விஷயம் என்னென்னா, அதில் வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் ஒரு ஒரு பத்து செலிபிரிட்டிஸ்லாம் சொல்லி நம்ம போகணும், சிஎம்ஐ பார்க்கணும், அப்புறம் டிப்டி எக்ஸிஎம் எடப்பாடி பழனிசாமி அவங்கள பார்க்கணும், அப்புறம் கவர்னரை பார்க்கணும் போது நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க வரல.
okay
நான் எக்ஸிஎம்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தேன்னு ஃபைவ் மினிட்ஸில் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தேன். அண்ட் இப்போ ப்ரெசன்ட் சிஎம் வந்து நீங்கள் வேறு யாராவது பார்த்துங்க, எனக்கு கவர்னர் ரொம்ப முக்கியம். ஏன்னா கவர்னர் வந்து அந்த பக்தி உள்ளவர், அந்த சிரத்தை உண்டு அவர்கிட்ட. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் போய் கோயிலை கழுவிட்டு இருக்கார், கோயிலை பெருக்கி வாரியில் வச்சு கழுவிட்டு இருக்கார், சுத்தம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அவரை நான் போய் இன்வைட் பண்ணுறேன். அப்போ நானும் திரு சந்திரசேகர்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய மாநகர பொறுப்பாளர் தலைவர், அவரும் போய் அவர் ஃபேமிலியோட இன்வைட் பண்ணணுன்றது சங்கத்துடைய கட்டளை. போனோம். ஒரு நாற்பது நிமிஷம் மிக அற்புதமாக பேசி கொண்டிருந்தார். எனக்கு அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னா, ஜனவரி ஒன்று கவர்னர் வீட்டில் காஃபி சாப்பிடணும், டிஃபன் சாப்பிடணும் வித் ஃபேமிலி அப்படின்னும் போது இது ஒரு அங்கீகாரமாக நான் பார்க்குறேன் சார். அதாவது எனக்கெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, பேக்ரவுண்டும் கிடையாது, ஒரு புண்ணாக்கம் கிடையாது. நான் ஒரு சாமானியன், ஒரு சாதாரண ஒரு ஆள். அடித்தா ஒரு தூக்கி போட்டேன்னா கேட்கறது கூட ஆள் இல்லை அப்படின்ற ஒரு அனாதையாக இருந்த காலம் போய் இன்னைக்கு தொட்டால் நாடே வந்து அது ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துன்ற அளவுக்கு ராமர் மாற்றிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். அதற்கு காரணம் நான் எந்த சூழ்நிலையுமே ராமரே இன்னைக்கு வந்திருந்தாலும் எனக்கு எல்லாமே ஆண்டாள் தான். அவளு அவள் சொன்ன மனதிற்கினியான் ராமன் போது so so special for us. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த கவர்னரை பார்த்ததோ, ஏற்கனவே கவர்னரை பல முறை சந்தித்திருந்தாலும் இந்த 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 சூழ்நிலை ராமர் கோயிலுக்கான இன்விடேஷனை கொடுக்கணும், இன்வைட் பண்ணணும் போது அவரையும் என்னையும் ஒரே தராசில் வைக்கிறாங்க.
Yes sir.
அவர் ஐபிஎஸ், என்னோட வயசில் பெரியவர், வெல் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், ரொம்ப நேர்மையானவர்.
Yes sir.
அப்படிப்பட்டவரை சந்திக்க என்ன நான் போகணும் அப்படின்னும் போது அது எனக்கு பெரிய வ வரப்பிரசாதமாக நினைக்கிறேன் Saranya.
Super sir, super sir. ரொம்பவே ஹாப்பியா இருக்கு சார் அந்த விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கே. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் பேர் ஆன்லைன்ல இணைந்து இருக்கீங்க.